வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பங்குச்சந்தை இந்த வாரம் பெரிய அளவில் வொலாட்டிலிட்டி எதுவும் இல்லைனாலும் கூட போன வாரம் ஏற்பட்ட அந்த அப் ட்ரெண்டை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக இந்த வாரம் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு சார்?
மார்க்கெட் கொஞ்சம் வால்டைலாக தான் இருந்தது இந்த வாரம். காரணம் என்னென்னா, நம்ம இந்த ட்ரம்ப் அவர்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட வரி, அதுக்கப்புறம் அதோட சப்சிக்வெண்ட் ஈவெண்ட்டை, அதனால் மார்க்கெட் மேலே கீழே போயிட்டு இருந்தது. ஆனால் கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு மேஜர் அனௌன்ஸ்மெண்ட் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அவர் பிரைம் மினிஸ்டரோட ஸ்பீச்சில் வந்து இந்த ஜிஎஸ்டியை வந்து ரேஷ்னலைஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நாலு ஸ்லாப் இருக்குது, இந்த நாலு ஸ்லாபை ரெண்டு ஸ்லாபாக குறைக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அதனால் என்ன ஆகும்னா, இந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டில் இருக்கிறதெல்லாம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருப்பி டுவெல் பர்சன்ட்லாம் திருப்பி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு பெரிய மூவ். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஃபிசிக்கல் பாலிசியில் இந்த மாதிரி டேக்ஸ் ரேஷனலைசேஷன் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, விலைவாசி குறையும். இப்போ வந்து ஒரு பொருளுக்கு வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸ் கொடுக்கறத விட்டுட்டு நம்ம பதினெட்டு பர்சன்ட் தான் டேக்ஸ் கொடுப்போம். அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து பர்சன்ட் விலை கம்மியாகும். இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா ப்ராடக்ட் வந்து ஒம்பது லட்ச ரூபா தான் பே பண்ணுவோம். இல்லாட்டினா ஒரு எழுபத்தஞ்சாயிரரூவா இருக்கிற ஒரு வாஷிங் மிஷினோ இல்லை ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரோ இப்போ நீங்கள் அறுபத்தஞ்சாயிரரூவா தான் பே பண்ணுவீங்க. ஸோ காரணம் அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ப்ரைஸ் வந்து குறையும், இன்ஃப்ளேஷன் குறையும். இன்ஃப்ளேஷன் குறைஞ்சா ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் குறைப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் விலை குறைஞ்சதுனால டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது வந்து ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாரோயிங் காஸ்ட்டும் கம்மியாகும்போது அதையும் வந்து உங்களுடைய டிமாண்டை இன்க்ரீஸ் உள்ள விஷயந்தான். பட் இருந்தாலும் நமக்கு வந்து மார்க்கெட் வாலட்டைலாக இருக்கிறதுக்கு காரணம் எஃப்ஐஐஸ் பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதில்ல. எஃப்ஐஐஸ் விற்றுட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது. நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி தான் செகண்ட் ஹாஃபில் நல்லாயிருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணி டுவெண்ட்டி செவனுக்கு மேலே தான் இந்த டுவெண்ட் டிசம்பரில் க்ளோஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். நம்ம we are maintaining our opinion அதே தான் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இருக்குது, twenty four nine hundred, twenty four eight ஹண்ட்ரடில் இருக்குது. அது கூடிய சீக்கிரத்தில் அது கிராஸ் ஆகுங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கை.
எஃப்ஐஎஸோட இன்ஃப்ளோஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ டேரிஃப் இஷ்யூஸ் எல்லாம் வந்தப்போ எஃப்ஐஎஸ் வெளியேறினாங்க அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பாதிச்சிருக்கும், அதனால எஃப்ஐஎஸ் சென்டிமெண்ட் கொஞ்சம் நெகட்டிவா இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனா இப்போ ஜிஎஸ்டி ரீஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னுமே இந்தியாவில் வந்து நிறைய பொருட்கள்லாம் மக்கள் வாங்க போறாங்க, மக்கள் கையில கேஷ் ஃப்ளோஸ் ஜாஸ்தியாக போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனாலும் கூட ஏன் எஃப்ஐஎஸ் இப்போவும் வெளியேறாங்க?
ஆமாம், அது மாதிரி தான் இருக்குது. பட் அவங்க வருவாங்க, it take some time. ஏன்னா அவங்களுக்கு அவங்க கம்பெனியோட ப்ராஃபிட்டபிலிட்டி வேல்யூவேஷன்ஸ் வந்து சீப்பராக இருக்க இருக்க அவங்க வருவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகும்போது டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும், ஃபோர்காஸ்ட் ப்ராஃபிட்டபிலிட்டி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பெனிஃபிட் ஆகுங்கிற போது அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் வேல்யூவேஷன்ஸ் வந்து ஃப்யூச்சர் வேல்யூவேஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது F I Is will start buying it. இந்தியாங்கிறது ஒரு க்ரோயிங் மார்க்கெட். ஸோ அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். F I Is will come back. இந்த வருஷம் எவ்வளோ தூரம் விற்றுருக்காங்களோ அதே ஸ்பீடில் வெளில உள்ளே வருவாங்க.
ஸோ நமக்கு இருக்கிறதெல்லாம் it's a right time to invest. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய ஹியூஜ் இன்ஃப்ளோ இருக்குது. ஸோ அதனால் மார்க்கெட் வந்து இந்த லெவலில் ஸ்டேபிளாக தான் இருக்கும். அது எஃப்ஐஐஸ்க்கும் தெரியும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சடனாக ஒரு ஸ்பைக் இருக்கும் பிஃபோர் டிசம்பருக்குள்ளே. So it's a right time to invest தான் சொல்ல முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல மக்கள் நிறைய பணத்தை முதலீடு செய்யறாங்க. குறிப்பா எஸ்ஐபி வழியா அதிகமான அளவுல ஒவ்வொரு மாசத்துக்கு மாசம் அதிகமான இன்ஃப்ளோஸ் வரதை பாக்குறோம். ஒருவேளை அதிகமான அளவுல இப்படி மக்கள் வந்து பணத்தை போடுறதுனாலையும் மார்க்கெட் ஸ்டேபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கு, கன்சால்டேட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் கன்சால்டேட் ஆயிருக்கு லாஸ்ட் ஒன் மந்தில். நீங்கள் இந்த செப்டம்பர் தேர்ட்டியத்துக்கு அப்புறம் வர ரிசல்ட் வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்ததுன்னா மார்க்கெட் மேலே போக ஆரம்பிச்சிடும்.
இப்போ இந்த ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்து அது எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது, அதனால விலையெல்லாம் நமக்கு குறையும், ஸோ அந்த டைம்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்போ பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க கூட கொஞ்சம் ரெண்டு மூணு மாசம் தள்ளி வைப்பாங்க. ஸோ அப்போ இந்த டைம்ல இந்த மக்களோட கன்சப்ஷன்ஸ்ல ஒரு ஹோல்டு இருக்க போகுது. இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பாதிக்காதா?
இருக்க தான் செய்யும். இது நமக்கு தெரியாது. ஒரு இன்னும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. இந்த செப்டம்பர் தேர்ட் வீக்கில் அனௌன்ஸ்மெண்ட் வருங்கிற மாதிரி தான் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியர் கிளாரிட்டி வந்துடும், எப்போலேருந்து அதை இம்பேக்ட் பண்ணுறாங்க என்னன்ட்டு. இந்த one month or two months loss of sale இருந்ததுன்னா அதெல்லாம் பிக்கப் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வரது பூராமே ஃபெஸ்டிவல் சீசன் தான். So reduction in prices, reduction in taxesலாம் it will benefit to the customer தான்.
இன்னொரு பக்கம் தங்கத்தினுடைய விலை தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஒரு ஏற்றத்துல இருக்கிறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜிஎஸ்டியோட நாங்க விலையை குறைக்க போறோம் அப்படிங்கிற இந்த அனௌன்ஸ்மெண்ட் தங்க விலையில என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
கோல்டு வந்து ஒரு ரன்னப் ஆயிருக்கு, ஹியூஜ் ரன்னப் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் இந்த வருஷம் க்ரோ ஆயிருக்கு. ஸோ அதனால் ஒரு கரெக்ஷன்ஸ் வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த லெவலில் வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய வியூஸாகவே இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி நீங்கள் லாஸ்ட் ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. அந்த nine thousand three hundred nine thousand four hundred ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ அதனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லாட்டினா ஆர்னமெண்ட் வாங்குறவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு ஒன் இயருக்கு பண்ணுறேன்னா பண்ணாமல் இருக்கிறது தான் பெஸ்ட். அதுக்கு ஈக்விட்டிலேயே போயிடலாம்.
ஜிஎஸ்டினால பொருட்களோட விலை குறைஞ்சது அப்படின்னா மக்கள் கையில அதிகமா பணப்புழக்கம் இருக்கும், இன்னும் நிறைய செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஜென்ரலா எஃப்எம்சிஜி செக்டருக்கு வந்து ஒரு பூஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல செக்டர் ஸ்பெசிஃபிக்கா மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட் இருக்குமா?
நிறைய செக்டர்ஸ் எதெல்லாம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டில் இருக்கோ அதெல்லாம் வந்து பெனிஃபிட் ஆகும். எஃப்எம்சிஜி, அதுக்கப்புறமா வந்து ஆட்டோ, அது மாதிரி நிறைய செக்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி டுவெல் பர்சன்டில் நிறைய செக்டர்ஸ் எசென்ஷியல் கமாடிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வரப்போகிறதுங்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் வந்து இன்னும் கிளாரிட்டி கொடுக்க ஆரம்பிக்கல. அது ஏன்னா நம்ம இப்பயே வந்து அதை ஸ்பெகுலேட் பண்ணுறது அவ்வளோ சரியாக இருக்காது. ஏன்னா இன்னொரு டவுன் the line பார்த்தீங்கன்னா இன்னொரு த்ரீ வீக்ஸில் you will have a complete understanding என்ன மாதிரி குறைய போகிறது, எந்தெந்த செக்டர்ஸ் வந்து இம்பேக்ட் பண்ணும், எந்தெந்த செக்டருக்கு பாசிட்டிவாக இருக்கும், அதோட இமீடியட்டாக என்ன ஷார்ட் டேர்மில் என்ன இருக்கும், லாங் டேர்மில் என்ன இருக்குங்கிறது நமக்கு இன்னொரு டூ த்ரீ வீக்ஸில் நமக்கு வந்து கம்ப்ளீட் கிளாரிட்டி அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும்.
இந்த ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி இதுக்காக ஒரு போர்ட்ஃபோலியோவை ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ரீபேலன்ஸ் பண்ணணும்னு அவசியம் இருக்கா, இல்லை இப்போ நம்ம எப்படி கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோமோ அதே ஃபாலோ பண்ணலாமா சார்?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். யாராவது வாங்கலை அப்படின்னா ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கு டைம் இது. இல்லை நான் போன வருஷமே நான் விற்றுட்டேன், கேஷில் இருக்கேன் அப்படின்னா கேஷை கம்மி பண்ணிவிட்டு ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணுறது தான் நல்லது. இந்த லெவலில் ஈக்விட்டி எக்ஸ்போஷரை பயந்துட்டு கம்மி பண்ணோன்னா you will miss the rally. So அதனால் you can buy now and hold it for longer period. டெஃபினட்டாக நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் market will generate better return தான்.
ஈக்விட்டியில் அதிகமான அளவில் எக்ஸ்போஷர் கொடுங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் இப்போ ஜாஸ்தியாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேஷாக ஹோல்ட் பண்ணாதீங்க, ஈக்விட்டிக்குள்ள பணத்தை போடுங்க அப்படின்னு சொல்றது கரெக்டாக இருக்குமா சார்?
வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. எப்போ வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது? நமக்கு வந்து லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸாக வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்ம இந்தியா வந்து வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சில செக்டர்ஸ் சில சமயங்களில் கம்மியாக இருக்கும். இப்போ பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, we can invest. அதே மாதிரி ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே நைன்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. It's time to invest. கொஞ்சம் வேல்யூவேஷன் பெட்டராக இருக்குது. I'm not saying ரொம்ப சீப் வேல்யூவேஷன் சொல்லலை, ஒன் இயர்க்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ அது மாதிரி நம்ம பார்த்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதான். நம்ம வந்து ரொம்ப சீப் வேல்யூவேஷன் அண்டர் வேல்யூவேஷனில் இருக்குது, நான் அந்த மாதிரி ஸ்டாக்கை இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் blue chip stock, large cap stocks வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நம்ம வந்து இருக்கிறதுல எது பெட்டர் அப்படிங்கிறதான் பார்க்குறோம் நம்ம.
நியூஸை பேஸ் பண்ணி போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ண வேணாம்னு சொல்றீங்க. இது லாங் டேர்ம் முதலீட்டாளர்களுக்கு செட் ஆகலாம். ஆனால் ஒரு ஷார்ட் டேர்ம் முதலீட்டாளராக இருக்கிறவங்க என்னோட கோல்ஸை நான் ரீச் பண்ணிட்டேன், இன்னும் வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல நான் என் பணத்தை ரீடீம் பண்ணி எடுத்துறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ இந்த ஜிஎஸ்டி நியூஸ்க்கு ஏற்ற மாதிரி அலோகேஷனை மாற்றிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, என்னோட கோல் ஆல்ரெடி ரீச் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் நான் ரெடீம் பண்ண போகிறேன், இல்லை சிக்ஸ் மந்த்ஸில் க்ளோஸ் பண்ண போகிறேன்னா நான் இன்றைக்கே க்ளோஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இன்றைக்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு எஃப்டி போட்டு வச்சுடுங்க, அவ்வளோதான், சிம்பிள். இந்த சமயத்தில் போயிட்டு நம்ம ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கு வரதோ இல்லை டெட்டிலேருந்து ஈக்விட்டிக்கு போகிறதோ ஒரு not advisable. எனக்கு த்ரீ மந்த்ஸில் பணம் வேணும், சிக்ஸ் மந்த்ஸில் பணம் வேணும்னா ஈக்விட்டி பக்கமே வரக்கூடாது. இப்போயே க்ளோஸ் பண்ணிவிட்டு எஃப்டியில் போட்டு வச்சுருந்தா இன்னும் பெட்டராக இருக்கும்.
இதை பேஸ் பண்ணி போர்ட்ஃபோலியோ ரீபேலன்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த நியூஸுக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த செக்டர்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுல எக்ஸ்போஷர் அதிகப்படுத்துறதோ இல்லை ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதில் அலோகேட் பண்றதோ கரெக்டாக இருக்குமா?
பண்ணலாம். அது வந்து ஒரு ஒன் மந்த் கழிச்சு பண்ணலாம். ஏன்னா நமக்கு இப்போ கிளாரிட்டியே இல்லை. கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்தெந்த செக்டார் எப்படி எப்படி வரப்போகிறதுங்கிறது நமக்கு தெரியாது. பட் இது ஒரு பிக் மூவ் தான். நம்ம என்னங்கிறத பார்த்துட்டு then we can look at எந்தெந்த செக்டர் எந்தெந்த பாசிட்டிவாக இருக்குது, எந்தெந்த செக்டர் நெகட்டிவாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும்.